மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்.
Madurai தியாகராஜர் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் பெண்மையை போற்றுவோம் என்ற தலைப்பில் கிராமப்புற பெண்களுக்கான AI தொழில்நுட்ப சிறப்பு பயிற்சி செயல்திட்டம் நடைபெற்றது. விழாவில் இயக்குனர் முரளி, முதல்வர் செல்வலட்சுமி, இணை பேராசிரியர் மஞ்சுளா, காவலன் செயலி செந்தில்குமார், தமிழக அரசின் சட்டத்திட்டத்தின் கீழ் திட்ட தலைவர் சக்திவேல், கூகுள் நிறுவனத்தின் செயல் மேலாளர் அனுஜ் துகள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இல்லாத ஒரு பெண்கள் கூட ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து, அவங்கள டெவலப் பண்றதுக்காக இங்க ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி ட்ரைனிங் வந்து பிசிக்கலா கிளாஸ் ரூம் ட்ரைனிங் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ட்ரைனிங்ல வந்து மெயினா கூகுள் ஸ்பீக்கர்ஸ் காலையில வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரைனர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லயும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ள ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஆப்ஸ், ஒரு 200-300 ஆப்ஸ் அது குறைஞ்சது டெவலப் பண்ணி பப்ளிஷ் பண்ண போறாங்க அப்படின்ற நோக்கத்துல இது வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். ஸோ ஆப்ஸ் டெவலப் பண்றதுக்கு பொதுவாகவே மாதங்கள் ஆகும், இல்ல வருஷங்கள் ஆகும். பட் இன்னைக்கு வந்து ஒரே நாள்ல இவ்வளோ ஆப்ஸ் வந்து இந்த மார்க்கெட்ல இருந்து டெவலப் ஆக போகுது அப்படின்ற ஒரு உற்சாகத்திலயும் நாங்க இருக்கோம். ஸோ இன்னைக்கு சாயங்காலம் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் எத்தனை ஆப்ஸ் டெவலப் ஆகுதுன்னு. ஸோ அதை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கான்பிடென்ட்டா நாளைக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள போவாங்க. ஒவ்வொரு பெண்மணியும் அவங்க வந்து ஒரு சோலோப்ரூனரா ஆவாங்க. ஒவ்வொரு பெண்மணியும் ஒரு IT firm run பண்ணலாம், ஒரு ஆப் டெவலப் பண்ணலாம் அப்படின்ற கான்பிடன்ஸ் வந்து இந்த பெண்மை மூலமா நாங்க தெரிவிக்கிறோம் sir. Thank you. Doctor Manjula Nagarajan, Associate Professor from Thiagarajar School of Management, Madurai.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து செந்தில்குமார். நான் வந்து சேவ் மாம் அப்படின்ற ஒரு கம்பெனியை மதுரை பேஸ் பண்ணி டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பொண்ணுங்களை மென்டர் பண்ணணும் அப்படின்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இனிஷியேட் பண்ணேன். கூகுள் வந்து அவங்களோட டெவலப்பர் கம்யூனிட்டியை நிறைய மெட்ரோ சிட்டில ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 2015ல அவங்கள்ட்ட ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு மதுரையிலையும் நம்ம இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியை ரன் பண்ணணும் அப்படின்றதுக்காக 2015ல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.